சென்னை வேளச்சேரியில் உள்ள ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டி மற்றும் பல்லேடியம் இல் கிறிஸ்மஸ் தினத்தை வரவேற்கும் விதமாக பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் மரம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விழாவில் பிரபல திரைப்பட நடிகை ஸ்ருதிஹாசன் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள கிறிஸ்துமஸ் மரத்தின் விளக்கு விழாவினை தொடங்கி வைத்தார். பண்டிகை காலத்தை வரவேற்கும் விதமாக நடைபெற்ற இந்த நிகழ்வின் போது ஏராளமான வாடிக்கையாளர்கள் பங்கேற்று மிக பிரமாண்டமாக அமைக்கப்பட்டிருந்த கிறிஸ்துமஸ் மரம் ஒளிர்கின்ற காட்சியினை தங்களின் கைபேசிகளில் ஆர்வத்துடன் படம் பிடித்து சென்றனர். அன்பு, நம்பிக்கை மற்றும் ஒற்றுமையின் சின்னமாக உயர்ந்து நிற்கும் கண்கவர் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் மரம் திறக்கப்பட்டு இந்த கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படுவதாகவும், இந்த நிகழ்வு குடும்பங்கள், நண்பர்கள் மற்றும் பார்வையாளர்களை ஒன்றிணைத்துள்ளதாகவும், பண்டிகை விளக்குகள், கரோல்கள் மற்றும் விடுமுறை காலத்தை கொண்டாடும் விதமாக இந்த கிறிஸ்துமஸ் விழா அமைந்துள்ளது என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்வு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகை ஸ்ருதிஹாசன் கூறுகையில், நான் ஒரு சென்னை பெண், தொடர்ந்து திரைப்படங்கள் மற்றும் இசை ஆல்பங்களை உருவாக்குவதில் கவனம் செலுத்தி வருவதாகவும், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், மேலும் இந்த நிகழ்வில் பங்கேற்ற பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு தனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார்.
I'm really happy to be here today. நான் ஒரு சென்னை பொண்ணு and I always shop at Phoenix. So to be here to celebrate and the joy of Christmas and enjoy this experience is really nice. So uh, இங்க வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
People on, on Christmas, what is the message you want to give to people?
Spread joy and love and and uh, you know care for the people in your life.
Today is Black Friday.
So Black Friday sales for me, எனக்கு கண்டிப்பா I have a shopping <laughs> problem. I love shopping, so I hope you all enjoy the Black Friday sales as well.
Lokesh Kanagaraj கூட சேர்ந்து ஒரு Music music album direct பண்ணீங்க.
Ji?
நெக்ஸ்ட் ஏதாவது ஆல்பம் டைரக்ட் பண்ணுறது ஐடியா இருக்கா?
நானா மியூசிக் வீடியோவா? It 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 depends. அது இப்போ மோஸ்ட்லி பாட்டில் ஃபோக்கஸ் தான் is my main thing. So
அப்பா வந்து பிக் பாஸ் பண்ணாரு. இப்ப விஜய் சேதுபதி
I don't really have a comment on that, sir.
Bigg Boss பாப்பீங்களா?
No.
Music album எப்போ பண்ண போறீங்க?
Uh, I'm, I, நான் singles தான் பண்றேன் usually, sir. Yeah, so one is coming out soon, sir. Yes, very soon.
Suppose madam madam
ஓகேங்களா? Thank you, thank you, thank you.